வணக்கம் நண்பர்களே, tamil ஒன்று வாசிப்போம். வா வா தம்பி, வா தம்பி, தா தா முத்தம் தா தம்பி, தம்பி வா, தம்பி எங்கே வா, தம்பி தம்பி முத்தம் தா தம்பி, இங்கே வா முத்தம் தா. அம்மா இங்கே வாருங்கள், அனைத்து முத்தம் தாருங்கள். அம்மா இங்கே வாங்கோ, அப்பா இங்கே வாருங்கள், அனைத்து முத்தம் தாருங்கள். அப்பா அனைத்து முத்தம் தாங்கோ. கண்ணா இங்கே வா கண்ணா, கண்ணா புத்தகம் எடு கண்ணா, கண்ணா புத்தகம் எடு. கண்ணா கண்ணா படி கண்ணா, கண்ணா பாடம் படி கண்ணா, கண்ணா பாடம் படி. பாடு பாமா பாடு, பாடு பாட்டு பாடு. ஆடு பாப்பமா ஆடு, ஆடு நடனம் ஆடு. பாடு பாட்டு பாடு, பாடி பாடு ஆடு, ஆடு நடனம் ஆடு, ஆடி ஆடி பாடு. அண்ணா அண்ணா வாருங்கள், அண்ணா பாட்டு பாடுங்கள், அண்ணா பாட்டு பாடுங்கோ. அக்கா அக்கா வாருங்கள், அக்கா நடனம் ஆடுங்கள், அக்கா நடனம் ஆடுங்கோ. சொல் தம்பி சொல் தம்பி, உன் பேர் என்ன சொல் தம்பி, சொல்லு தம்பி. என் பேர் கண்ணன், நான் உன் அண்ணன், உன் பேர் என்ன சொல் தம்பி. அண்ணனும் தம்பியும்.
நான் உன் அக்கா, நீ என் தங்கை. நானும் நீயும் அக்கா தங்கை, அக்காவும் தங்கையும். நீங்கள் என் அக்கா, நான் உங்கள் தங்கை. நீங்களும் நானும் அக்கா தங்கை. அவர்கள் சகோதரிகள். அக்கா அக்கா சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், பேர் என்ன சொல்லுங்கோ. என் பேர் மங்கை, நான் உங்கள் தங்கை. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். தங்கை பேர் மங்கை. வணக்கம் மாமா, வாருங்கள் மாமா, கதை சொல்லுங்கள், எனக்கு கதை சொல்லுங்கள் மாமா, எனக்கு கதை சொல்லுங்கள். நன்றி மாமா, உங்கள் கதைக்கு நன்றி மாமா. வணக்கம் மாமி, வாருங்கள் மாமி. மாமி மாமி எனக்கு பாட்டு சொல்லித்தாருங்கள் மாமி. நன்றி மாமி, உங்கள் பாட்டுக்கு நன்றி மாமி. கண்ணா இங்கே வா, கண்ணா வெளியே ஓடி வா, கண்ணா கண்ணா அங்கே பார், கண்ணா அங்கே வானில் பார், கண்ணா. வானில் சந்திரன் வருகிறது, சந்திரன் ஒளியை தருகிறது. வானில் மேகம் வருகிறது, மேகத்தில் சந்திரன் மறைகிறது. கண்ணா இங்கே வா, இங்கே வந்து பார். இங்கே ஒரு செடி உள்ளது. இது பூ, இது இலை, இது பூச்செடி. இலை பச்சை நிறம், பூ என்ன நிறம்? சிவப்பு. கண்ணா கண்ணா இதை வந்து பார். இது கொடி, செடி அல்ல. இது பூ, இது இலை, இது பூ, இது இலை. இலை என்ன நிறம்? பச்சை நிறம். பூவின் நிறம் என்ன? மஞ்சள். நான் கண்ட பூக்கள் செவ்வந்தி, செவ்வரட்டை, மல்லிகை, தாமரை. வேறு பூக்களை கண்டீர்களா? பூக்கள் வாசனை தருமா? அவை அழகாக இருக்குமா? பூக்களின் நிறங்கள் மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், வெள்ளை நிறம், ஊதா நிறம், நீல நிறம். வேறு நிற பூக்களை கண்டீர்களா? பூக்கள் பல நிறங்களில் உண்டு. பூக்கள் எல்லாம் அழகானவை. இது காய், இது பழம். இவை காய்கள், இவை பழங்கள். இது மாமரம். மரத்தில் மாங்காய் இருக்கிறது, மாம்பழம் இருக்கிறது. மாங்காய் புளிக்கும், அதன் சுவை புளிப்பு. மாங்காய் பழுத்து மாம்பழம் ஆகும். மாம்பழங்கள் இனிக்கும், அவற்றின் சுவை இனிப்பு. சில மாம்பழங்கள் புளிக்கும், அவற்றின் சுவை புளிப்பு. நான் உண்ணும் பழங்கள் மாம்பழம், வாழைப்பழம், திராட்சை, அன்னாசி. நான் பழங்களை விரும்பி உண்பேன். நீங்கள் உண்ட பழங்கள் இவை. நான் விரும்பும் வேறு பழங்கள் இவை. என்ன பழங்கள் இவை? புளிக்குமா இனிக்குமா? அப்பிள், குமளிப்பழம், தோடம்பழம், மாதுளம் பழம், பேரிக்காய். நீங்கள் விரும்பும் சுவை எது? நான் விரும்பும் சுவை இனிப்பு. நீங்க விரும்பும் பழங்கள் எவை? நான் விரும்பும் பழங்கள் மாம்பழம், அப்பிள், திராட்சை, தோடம்பழம் மற்றும் வாழைப்பழம். சின்ன சின்ன மைனா இரண்டு சேர்ந்து கூடி இருக்குது. என்னை கண்டு ஏன் பயந்து எட்டித்தாவி பறக்குது? மைனா ஒரு பறவை. பறவை சிறகு சிறகு உடையது. மயில், புறா, கிளி இவை பறவைகள். தேனீ, வண்ணத்துப்பூச்சி, ஈ இவை பூச்சிகள். பூச்சிகளும் சிறகு உடையவை. இவை சிறகு விரித்து பறக்கும். இது பூனை. பூனை ஒரு மிருகம். பூனை மியாவ் மியாவ் என்று கத்தும்.
இது நாய். நாய் ஒரு மிருகம். அது வல் வல் என்று குரைக்கும். இது குதிரை. குதிரை ஒரு மிருகம். அது இஞ்ஞாஞா என்று கனைக்கும். பூனை, நாய், குதிரை இவை வீட்டு மிருகங்கள். வேறு வீட்டு மிருகங்களை தெரியுமா? இது என்ன மிருகம்? இது ஒரு கங்காரு. இது என்ன மிருகம்? இது யானை. இந்த மிருகம் என்ன? இது சிங்கம். கங்காரு, யானை, சிங்கம் இவை காட்டு மிருகங்கள். வேறு காட்டு மிருக மிருகங்களை தெரியுமா? ஓம், புலியும் கரடியும் காட்டு மிருகங்கள். வீட்டு மிருகங்கள் ஆடு, குதிரை, பசு.